அனுதின பரலோக மன்னா, ஆகஸ்ட் 10. கிறிஸ்துவுக்குள் யாதொரு ஆறுதலும், அன்பினாலே யாதொரு தேறுதலும், ஆவியின் யாதொரு ஐக்கியமும், யாதொரு உருக்கமான பட்சமும் இரக்கங்களும் உண்டானால், நீங்கள் ஏக சிந்தையும் ஏக அன்புள்ளவர்களாயிருந்து இசைந்த ஆத்துமாக்களாய் ஒன்றையே சிந்தித்து என் சந்தோஷத்தை நிறைவாக்குங்கள். பிலிப்பியர் 2-1-2. ஒருமைப்பாட்டிற்கும் சமாதானத்திற்கும் சகோதர அன்பிற்கும் இந்த வார்த்தைகள் எவ்வளவு உற்சாகத்தை தரக்கூடியதாக உள்ளது. இது எவ்வளவாக பொறுமையையும் மனத்தாழ்மையையும் உதவுதலையும் சகோதரரை ஆதரிப்பதிலும் நம்மை உற்சாகப்படுத்துகிறது. இவை யாவற்றிலும் தேவ ஆவி பெருகி காணப்படுகிறது. மேலும் சரியான பாதையில் அழைத்து செல்கிறது. ஒவ்வொரு சகோதர சகோதரியும் ஆறுதலின் மகன் என்று பெயர் பெற்றுக்கொண்ட பர்னபாவை போல குணமுடையவர்களாக விளங்க வேண்டும். தேவனுக்கும் அவர் குமாரனுக்கும் பிரதிநிதியாக இருக்க நாம் சத்திய ஆவியிலே நாளுக்கு நாள் பெருகி ஒவ்வொருவரும் சீயோனுக்கு திருச்சபைக்கு ஆறுதலளிக்க பிரயத்தனப்பட வேண்டும். கோலோ அதிகாலை 3:12 -17. ரீபிரிண்ட் 3436.
வணக்கம். இந்த ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஆகஸ்ட் 10ஆம் தேதிக்கான டெய்லி ஹெவன்லி மன்னா குறிப்பை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
பிலிப்பியர் 2:1-2 வசனங்களை மையமா வச்ச குறிப்பு அது.
ஆமா, அதாவது பவுல் ஒற்றுமையா இருங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலா இருங்கன்னு ரொம்ப வலியுறுத்துறாரே, அது ஏன், அதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம்.
சரி.
கிறிஸ்துவின் ஆறுதல், அன்பின் ஆறுதல், ஆவியின் ஐக்கியம், உருக்கமான இரக்கம், இதெல்லாம் உங்களுக்குள்ள இருந்தா ஒரே மனசு, ஒரே அன்பு, ஒரே சிந்தனையோட இருங்கன்னு அவர் சொல்றது. பார்க்க சிம்பிளா இருந்தாலும் இதுல ஏதோ ஆழமான விஷயம் இருக்குன்னு தோணுது.
நீங்க சொல்றது ரொம்ப கரெக்ட். இது மேலோட்டமான ஒரு விஷயம் இல்ல. இதுல சுவாரஸ்யமே என்னன்னா, இந்த ஒற்றுமைக்கான அழைப்பு நடைமுறையில என்ன அர்த்தம் கொடுக்குதுங்கிறது தான்.
ஆமா ஆமா, தியரி இல்லாம பிராக்டிக்கலா.
அதேதான். வெறுமனே வாயில சொல்ற ஒற்றுமை இல்ல. அந்த மூலக்குறிப்பு ரீபிரிண்ட் 3436ஐயும் சொல்லி இதுக்கு பொறுமை, சகிப்புத்தன்மை, சாந்தம், அப்புறம் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்யறது. முக்கியமா சபையில ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலா பேசுறது, தேற்றுறது, இதெல்லாம் கண்டிப்பா தேவைன்னு சொல்லுது பாருங்க.
ஓ, அப்படியா? அந்த ஆறுதல்ங்கிற வார்த்தை திரும்ப திரும்ப வருது, அது முக்கியமா படுது.
ஆமா, கிறிஸ்து மூலமா நமக்கு ஆறுதல் கிடைக்குதுன்னா
அப்ப நாமளும் மத்தவங்களுக்கு ஆறுதலா இருக்கணும், அப்படிதானே?
நிச்சயமா.
சரி, அந்த பொறுமை சகிப்புத்தன்மை பத்தி அந்த குறிப்பு இன்னும் கொஞ்சம் விளக்குதா? ஏன்னா அதெல்லாம் சொல்றதுக்கு நல்லா இருக்கும், ஆனா செய்யறது கொஞ்சம் கஷ்டமாச்சே.
கண்டிப்பா விளக்குது. அது வெறும் வார்த்தைகளோட நிக்கல. பொறுமைன்னா சும்மா காத்துட்டு இருக்கிறது இல்ல.
மத்தவங்களோட சின்ன சின்ன தவறுகள் இல்ல நமக்கு பிடிக்காத சில குணங்கள் இருக்கலாம், அதையெல்லாம் அன்போட பொறுத்துக்கிறது.
சரி.
சகிப்புத்தன்மைங்கிறது எல்லாத்துலயும் நம்ம ஒத்து போகணும்னு இல்ல. ஆனா கருத்து வேறுபாடு இருக்கும்போது கூட அந்த உறவை முறிச்சிக்காம அமைதியா அன்பா பழகிறது.
ஓஹோ.
சாந்தமா இருக்கிறதுனா சட்டுன்னு கோபப்படாம எரிச்சல் அடையாம நிதானமா ஒரு விஷயத்தை அணுகிறது. இது எல்லாம் நம்ம செய்ய முயற்சிக்கும் போதுதான் கர்த்தருடைய ஆவி வந்து நமக்குள்ள தாராளமா செயல்பட முடியும்.
அப்பதான் ஒவ்வொருத்தரும் ஆவிக்குரிய வழியில முன்னேற முடியும்னு சொல்லுது.
ஆமா, இது ஒரு கூட்டு முயற்சி மாதிரி. ஒருத்தர் முயற்சி செஞ்சா பத்தாது.
புரியுது புரியுது. இது ரொம்ப பிராக்டிக்கலா இருக்குதே. அப்போ அந்த மூலக்குறிப்புல பர்தாபான்னு ஒரு குறிப்பு வருமே, அது இதுக்கு எப்படி பொருந்தது?
கரெக்ட், கேட்டீங்க பாருங்க.
சகோதரர்களை ஆறுதல் படுத்துபவர் அந்த பேருக்கு அர்த்தம் சொல்றாங்க. அதுக்கும் இந்த குணங்களுக்கும் என்ன தொடர்பு?
மிகச் சரியான கேள்வி. அந்த பர்தாபா உதாரணம் தான் நாம இப்ப பேசின எல்லா குணங்களையும் ஒன்னா இணைக்கிற மாதிரி இருக்கு. பர்தாபான்னா ஆறுதலின் மகன். அப்போஸ்தலர் நடபடிகள்ல பாத்தீங்கன்னா அவர் மத்தவங்கள உற்சாகப்படுத்துறதுல, தாங்குறதுல ரொம்ப முக்கியமானவரா இருந்தாரு. மூலக்குறிப்பு என்ன சொல்லுதுன்னா, நாம எல்லாரும் அந்த பர்தாபாவோட மனப்பான்மையை வளர்த்துக்கணும்.
அதாவது
அதாவது மத்தவங்களுக்கு பாரமா இல்லாம அவங்களுக்கு ஒரு பலமா, ஒரு ஆறுதலா இருக்கணும். அந்த ஆறுதல் படுத்துகிற ஆவி நம்ம கிட்ட பெருகிறது தான் கர்த்தரோட விருப்பம்னு அந்த குறிப்பு சொல்லுது. இது வெறும் ஃபீலிங் இல்ல, ஆக்ஷன்.
ஓ, அப்போ பவுல் பிலிப்பியர்கள் கிட்ட கேட்ட அந்த ஒரே மனம், ஒரே அன்பு, ஒரே சிந்தனைங்கிறது எல்லாரும் ஒரே மாதிரி ரோபோ மாதிரி யோசிக்கணும்னு இல்ல.
இல்லவே இல்ல.
மாறாக ஒருத்தருக்கொருத்தர் இந்த பர்தாபா மாதிரி பொறுமையோட, சாந்தத்தோட, ஆறுதலா நடந்துக்கிறது மூலியமா அடையிற ஒரு ஒற்றுமைன்னு அந்த மூலக்குறிப்பு சொல்ல வருது.
ஆமா,
சரிதானே?
மிகச்சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. அந்த ஒற்றுமை வந்து செயல்ல காட்டுற அன்பு, ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட்டா நிக்கிறது, இது மூலமா தான் உருவாகும். நம்மளோட தனிப்பட்ட விருப்பு வெறுப்பெல்லாம் தாண்டி கிறிஸ்துவின் அன்பை மையமா வச்சு செயல்படும் போதுதான் அந்த ஒரே மனம் சாத்தியமாகும்னு அந்த குறிப்பு உணர்த்துது.
சரி.
அதனால்தான் கடைசியில அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் பர்தாபாவின் பேருக்கு, அதாவது சகோதரர்களை ஆறுதல் படுத்துபவர் என்ற பேருக்கு மேலும் மேலும் தகுதியானவர்களாக இருப்போமாக அப்படின்னு ஒரு வேண்டுகோள் மாதிரி முடிக்கிறாங்க.
ஓஹோ, அப்போ இது ஒரு தொடர் முயற்சி, ஒரு வாழ்க்கை முறை.
ஆமா, ஒரு நாள் செஞ்சுட்டு விடுறதில்ல.
அப்போ இந்த ஆழமான பார்வையின் மொத்த சாராம்சம் என்னன்னு நம்ம சொல்லலாம்னா, பரிசுத்த ஆவியானவரோட வழிநடத்துதல் படி நாம இந்த பர்தாபா மனப்பான்மைய, அதாவது ஒற்றுமை, செயல்ல காட்டுற அன்பு, மத்தவங்களுக்கு ஆறுதலா இருக்கிறது, இதெல்லாம் தொடர்ந்து வளர்த்துக்க வேண்டியது ரொம்ப அவசியம்.
கரெக்ட்.
இது நமக்கும் நல்லது, நம்ம சுத்தி இருக்கிறவங்க உறவுகளுக்கும் ஒரு பெரிய பாசிட்டிவ் மாற்றத்தை கொண்டு வரும்னு புரியுது.
நிச்சயமா.
இதை இன்னும் கொஞ்சம் பெரிய கண்ணோட்டத்துல பார்த்தா மூலக்குறிப்பு என்ன சொல்லுதுன்னா, நாம எல்லாரும் சியோன்ல ஆறுதலின் பிள்ளைகளாகவும் நம்ம பிதாவோட பிரதிநிதிகளாகவும் பரிசுத்த ஆவி மற்றும் சத்தியத்தோட வழிகளாகவும் இருக்கணுங்கிறது தான் நோக்கம்னு சொல்லுது.
ஆமா, இது வெறும் தனிப்பட்ட விஷயம் இல்ல.
இல்ல, ஒரு சமூகமா, ஒரு சபையா நாம எப்படி கிறிஸ்துவுக்கு சாட்சியா வாழ முடியுங்கிறதுக்கான வழிகாட்டுதல் இது. இது இயல்பாவே உங்களுக்கும் ஒரு கேள்வியை எழுப்புது இல்லையா?
என்ன கேள்வி?
இந்த பர்தாபா மனப்பான்மை, அதாவது மத்தவங்களுக்கு செயல்ல ஆறுதலா இருக்கிற இந்த குணம், இதை நீங்க இன்னும் அதிகமா வளர்த்துக்க முயற்சி செஞ்சா இன்னைக்கு உங்களுடைய சொந்த வட்டாரங்கள்ல, உங்க நட்பு வட்டத்திலேயோ குடும்பத்திலேயோ இல்ல உங்க சபையிலேயோ இருக்கிற உறவுகளை அது எப்படி இன்னும் மேம்படுத்தும், இல்ல எப்படி மாற்றி அமைக்கும், இத பத்தி நீங்க தொடர்ந்து யோசிக்கிறதுக்கு இது ஒரு தூண்டுதலா இருக்கட்டும்னு நினைக்கிறேன்.
ஆமா.